ஒரு வயதான ஒரு அம்மா தன்னுடைய வீட்டிலே படுத்து கிடக்கும் போது அந்த அந்த இரவுல வந்து ஒரு ஒரு பெரிய நாக பாம்பு அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கு. அப்போ இவர்கள் வந்து ஒரு சின்ன குடிசை வீட்டில் கிடந்து அவ தனியாக இருக்காங்க. அப்போ இவர்களுக்கு யாருமே இல்லை. திடீர்னு ஒரு சத்தம் கேட்டு போய் பார்த்தா ஒரு பெரிய பாம்பு. அந்த பாம்பை அடிக்கக்கூடிய பலன் அவங்களுக்குள்ள இல்லை. உடனே ஆண்டவரத்துல, ஆண்டவரே நான் என்ன செய்யணும், ஆண்டவரே நான் என்ன பண்றதுனே தெரியலையே, இந்த விஷ பூச்சியை நான் எப்படி கொல்றது? அவங்க அப்படி ஜெபம் பண்ணா அடுத்த சில நிமிடங்களிலே பார்ப்பீர்களே, ஆனால் அதுவே போய் தெரியாம ஒரு ஒரு சின்ன ஓட்டைக்குள்ள தன்னுடைய தலையை விட்டு வெளியே வர முடியாம மாட்டி அங்கேயே திரும்பி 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 தன்னுடைய சரீரத்தை அடிச்சு அப்படியே செத்து விழுந்துருச்சு. அப்பதான் அவங்க வந்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னாங்களாமா, இந்த வீட்டில் நான் மட்டும் தனியா இல்லை, இந்த வீட்டில் என் கூட தூதர்களோட கர்த்தர் இந்த வீட்டில் உலாவி கொண்டிருக்கிறார். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இன்றைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே வந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, சத்தத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளையே, நீங்கள் எப்பொழுதெல்லாம் தனிமையாய் உணர்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கரத்தை பிடித்து சொல்கிறார், நீ கடந்து போகிற இந்த சூழ்நிலையிலே நான் உன்னோடு கூட இருக்கிறேன், இந்த தேவையிலே நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ தனிமையானவள் அல்ல, நீ தனிமையானவன் அல்ல. ஓ, உன்னை தனியாக விடுவதற்கு நான் அப்படி உனக்கு செய்ய மாட்டேன், உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஸோ முதல் ஆசீர்வாதம், நம்ம தனிமையா இருக்கும்போது ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்க கூட இருக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சமாவது சில காரியங்களை நீங்க என்ன பண்ண ஆரம்பிங்கன்னா தனியா இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி எடுங்க. அப்போதான் நீங்க மனிதர்களோட இருக்கும்போது அவர்கள் உதவி செய்வாங்க, இவங்க உதவி செய்வாங்க அப்படின்னு நினைச்சு அவர்களை டிபெண்ட் பண்ணும்போது சில நேரத்தில் ஆண்டவர் என்ன பண்றார் அப்படின்னா தூர ஒதுங்கி தான் நிற்கிறார். அதான் நீங்கள் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீங்க, நீங்க அமைதியா இருங்க. சில காரியங்களை நம்ம வந்து ஆட்களை வச்செல்லாம் செய்யவே முடியாது, ஆட்களை வச்சு பண்ணவே முடியாது. நம்ம எப்படிதான் இருக்கணும் அப்படின்னா நம்ம தனிமையாய் நிற்கும் போது தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியே கையை மேலே உயர்த்தி, ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று நம்புகிறோம் ஆண்டவரே. சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிறதை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. ஆமென். ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிக்க முடியும். தீமோத்தேயு எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு தீமோத்தேயு, இரண்டு தீமோத்தேயுல ரொம்ப அழகா வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த வார்த்தையை நமக்கு சொல்லுவார். இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரத்திலே எடுத்துக்கொள்ளலாம். நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா? பதினாறாவது, நான் முதல் விசை உத்தரவு சொல்லுகையில் ஒருவனும் என்னோடு இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுவதற்காகவும் புறஜாதியர்களுக்கெல்லாம் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்கிறார், நான் முதல் விசை ராஜாவுக்கு முன்பாக உத்தரவு சொல்லுகையில் ஒருவனும் எனக்கு முன்பாக நிற்கல. யாருமே, இத்தனை பேர் இருந்த போதிலும் நான் தனிமையா தான் நின்னேன். ஆனா ஒன்று நான் நம்புறேன், கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்றார். ஹல்லேலூயா. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஆசீர்வாதம், நீங்கள் தனிமையாய் நிற்கும் போது என் கூட யார் இருக்கிறான்றதை மறந்துடக்கூடாதுன்னா, கர்த்தர் என்னோடே இருக்கிறார், என் இயேசு என்னோடே இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த சிச்சுவேஷன் வரும்போதெல்லாம் நீங்க நினைங்க, அவங்களுக்கெல்லாம் எல்லாரும் இருக்காங்களே, எனக்கு மட்டும் ஏன் யாரும் இல்லை, எனக்கு மட்டும் ஏன் இல்லை, நீ நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்களோட இருக்கிறது மனித பலன், அவர்களோட இருக்கிறவங்க வெறும் சொந்தக்காரங்க தான். ஆனா நம்மோட தனிமையில நிற்கிறது வானத்தையும் பூமியையும் படைத்த உன்னதமான தேவன், மகா பெரிய தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன். அவர்களுக்கும் நம்முடைய ஆண்டவருக்கும் எம்மாத்திரம். நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு பெரியவர். ஆமென். அப்பதான் பாடணும், நீர் என்னோடு இருக்கிறதுனால எனக்கு என்னாலும் வெற்றி, எனக்கு தோல்வி இல்லவே இல்லை. ஆமென். தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. ஹல்லேலூயா. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. சொல்லோ, நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றி. முடிஞ்சவங்க கையை தட்டி சொல்லுவோம், தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லை. ஹல்லேலூயா. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்கள். யாரும் நம்மோட கடைசி வரைக்கும் இருக்கவே முடியாது. யாரும் நம்மோட கடைசி வரைக்கும் இருக்க மாட்டாங்க. நம்மை பெத்த அம்மாவோ அப்பாவோ கடைசி வரைக்கும் வர மாட்டாங்க. இதை மனசுல ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவர் என் கூட கடைசி வரைக்கும் வருவார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கை நமக்கு மிக அவசியமான ஒன்று. விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவரத்துல இன்றைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல எல்லாம் அந்த ஜெபமாய் செய்யுங்கள். ஆண்டவரே, நான் தனிமையா நிக்கிறதுக்கு நான் பழகணும். ஆண்டவரே, ஒவ்வொருத்தரும் பழகணும். அப்படி அப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களை அறியாமலே ஒரு பெரிய பலன் உங்களுக்குள்ள வரும். நான் எத்தனையோ சாட்சிகளை கேட்டிருக்கிறேன். அம்மா இறந்து போன உடனே, அப்பா இறந்து போன உடனே, இந்த கணவனார் இறந்து போன உடனே பெரிய அப்செட் ஆகி இனி வாழ்க்கையே இல்லை, நம்ம இனி எப்படி வாழ முடியும்னு நினைச்சு மன அளவிலே பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அப்போ அவங்களுக்கு அது மனிதன் நம்மளை விட்டு பிரிந்து போகும்போது கஷ்டம்தான். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, கடைசி வரைக்கும் உங்களோட இருக்கிற இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க மனிதர்கள் உங்களை விட்டு போனதை குறித்து நீங்கள் ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. நீங்க தனியா இல்லை, நீங்க தனியா இல்லை, நீங்க தனியா இல்லை. ஆண்டவர் உங்களை தனியா வைக்கல. நீங்க தனியா இந்த உலகத்துல நடமாடல. உங்களுக்கே தெரியாம ஆண்டவர் உங்களோட கண்டிப்பா இருக்கிறார். அதனாலதான் நீங்க ஜீவனோட இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு நிறைய பேரை சாட்சியாய் நிறுத்த போறார். நிறைய பேருக்கு சாட்சி சொல்றதற்காக தான் ஆண்டவர் உங்களை வச்சிருக்கிறார். அதனால எல்லாரும் இருக்கணும், எல்லாரும் இருக்கணும், எல்லாரும் இருக்கணும். ஆரம்பத்துல எல்லாரும் இருக்கணும். No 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 no. சில இடங்களில் நீங்க மட்டும்தான் நிக்கணும். அப்பதான் ஆண்டவர் உங்களுக்கு அழகா உங்களை நடத்த முடியும். ஆமேன்னு சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.